ஹார்திக் பாண்டியாவுக்கு பயங்கர பிரெயின்ஸ் இருக்குது. அவர் நல்லா கோஆப்ரேட் பண்ணுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆட்டிடியூட் விட்டுருங்க பாருங்க. ஆட்டிடியூட் ஆட்டிடியூட் பார்த்துருந்து யாரையுமே பிடிக்காம போயிடும். நம்ம cricket தானே பார்க்க போகிறோம். என்ன நான் சைக்காலஜிஸ்ட் தான். நம்ம எப்படி எப்படி நடந்துக்கிறாரு, இவர் சூயிங்கம் சாப்பிட்னு இப்படி வராரு, சூரியகுமார் அது இப்படி வராரு. என்ன ஒரு சூயிங் பார்ட்டிக்கு வராரா, ரேம்ப் வாக்கிங் வராரா, cricket ஆட வராரா, அடிக்கிறாரு சிக்ஸு.
<laughs>
இப்போ எது முக்கியம் உங்களுக்கு? நட்ராஜனும் not at his best, but அர்ஷ்தீப்போட Natarajan best, better better.
Correct sir.
அவர் மாதிரி யார்கர்ஸ் போகிறதுக்கு ஆளே இல்லை.
ஆமா.
பும்ராக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஐடியல் போலர் என்னை பொறுத்த வரைக்கும் நட்ராஜன் தான். ஜெய்ஸ்வால் கண்டிப்பாக ஓப்பனிங் பாஸ். ஏன்னா லெஃப்ட் ஹேண்டர் டாலாக இருக்காரு, காலை வச்சு வச்சு அடிப்பார், ஃபியரே இல்லாம ஆடுறாரு.
ஆமா. ஃபியரே இல்லாம ஆடுறாரு.
கூட வந்து it can either be Rohit Sharma or Virat Kohli, யார் வேணா இருக்கலாம்.
ம்.
ஓப்பனிங்கில் டெஃபினட்டாக it should be Rohit Sharma and Jaiswal. அதில் ஒன்றும் குழப்பம் இருக்காது. ரைட் லெஃப்டில் என்ன அட்வான்டேஜ் உங்களுக்குன்னா, முதல் ஆறு ஓவர் ஏற்கனவே ஒம்பது பேர் கிட்ட வைக்கணும். ரைட் லெஃப்ட்னா ரைட்டுக்கு ஒரு ஒம்பது, லெஃப்ட்டுக்கு ஒரு ஒம்போதுன்னு வே மாற்றி வைக்கணும் வேறு. ஸோ இவ்வளோ தலைவலி இருக்குது போல இருக்குது. விராட் கோலி வந்து அல்டிமேட்.
ஆமா.
ஏன்னா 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 நீங்கள் நீங்கள் வந்து இந்த ஸ்லோ ரன் ரேட் இதெல்லாம் நம்ம ரொம்ப சிரிப்பு வருது.
ஆல் டைம் அது.
இதெல்லாம் சொல்கிறவங்களாம் சொல்கிறவங்க வந்து அறுபது ஓவரில் முப்பத்தாறுன்னு அடிச்சவங்களாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து என்ன cricket இது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன மாதிரி பிச் கண்டிஷன்ஸு, மொ என்ன டென்ஷன் இருக்குன்னு கொஞ்சம் யோசிக்கணும். நல்ல ஃபார்மில் வந்து அஷுதோஷ், சஷாங்க் அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் நல்லா ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே எடுத்துன்னு போனீங்கன்னா அங்கே கண்டிஷன்ஸ் வேறு.
ம்.
நான் இப்போ சொல்கிற பிரச்சனை எங்கே தெரியும் உங்களுக்குன்னா, முதல் பவர் பிளேயரில் நம்ம விக்கெட் லூஸ் பண்ணாமல் ஆடுறோமா இல்லையான்னு நீங்கள் பாருங்கள்.
ஆமா.
அதை நீங்கள் பார்க்கும்போது என்ன ஞாபகம் வச்சுப்பீங்க. Experience players who have proved really well in all formats of the game. அவங்க ஒரு ரெண்டு கோலி, ரோஹித் மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் அங்கே இருந்தே ஆகணும். ரோஹித் சர்மா வந்து அவர் அச்சீவ் பண்ணியிருக்கிறதுக்கு அவர் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு எனக்கு தோணுது. இந்த கப்பு இல்லைன்றது ஐயோ நான் அதை கட்சி அதை போய் விட்டனேன்னு யோசிக்க வேணாம்.
ரோஹித் சர்மா, விராட் கோலி அ ரெண்டு பேரும் ஆரம்பத்துல பேசின மாரி கேப்டன்சியா இருந்து இன்னும் ஒரு வேர்ல்டு கப் கூட அடிக்கல. அ இதுதான் லாஸ்ட் மேட்சா இருக்கும் அப்படிங்கிற மாரி கோலியோட சைட்ல இருந்து ஒரு சின்ன அறிகுறிகள்லாம் வரத நம்ம பார்க்க முடிஞ்சது. ஏன்னா எல்லா பிளேயர்ஸும் ஒரு டைமுக்கு மேல ஓய்வெடுக்கிறது அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும் அப்படிங்கிற மாரி ரீசென்ட் அனவுன்ஸ்மென்ட்லாம் குடுத்திருந்தாங்க. இது கடைசி மேட்சா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் ரெண்டு பேருக்கும்?
அது எனக்கு நம்பிக்கையே இல்லை சார். நிறைய என்கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக ரஜினி லாஸ்ட் படம் சொல்லினே இருக்காங்க.
<laughs>
நான் எல்லாம் சீரியஸாகவே தெரியல. அவருக்கு ஃபேம் இருக்குது, அடோலேஷன் இருக்குது, எல்லாரும் ரசிக்கிறாங்கன்னா அவர் தொண்ணூறு வயசு வரைக்கும் அவர் தான் ஹீரோ, அதில் ஒன்றும் டவுட் இல்லை.
ஆமா. கரெக்ட்.
அதை நான் ஒத்துக்கிற ஆள் தான் எப்பவுமே. ஸோ தோனியால் முடிஞ்சால் ஓகே கேப்டனாக ஆடுறது. இப்போ வந்து ஹசி வந்து டூ இயர்ஸ் இன்னும் ஆடுவார்ன்றார். எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை, சத்தியமாக முடியாது.
<laughs>
என்ன லாக்கர் ஸ்பேர் லாக்கர் ஸ்பேர் நீ முட்டி லாக்கரில் இருக்கா இல்லையே, அது மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஆட முடியாது.
ஆமா.
இப்போ அவர் தானே கஷ்டப்படணும்.
ஆமா, ஆமா.
இப்போ என்ன ஆகும் இவர் சொல்லிடுவார். இப்போ ஓகேன்னு இவங்க ஃபோர்ஸ் பண்ணி ஆடிட்டு நாளைக்கு எங்கேயாவது அவரால் ஓட முடியாமல் போச்சுன்னா ஃபர்ஸ்ட்டு நம்மளே திட்டுவோம். நமக்கு அவர் ஓணும், ஆனால் அவர் தப்புன்னா நம்ம திட்டுவோம்னா அது எப்படி, அது கஷ்டம்.
திட்டுவோம்.
நான் கே நீங்கள் தானே கேட்டீங்கன்னு ஒரு அப்புறம். ஸோ அப்படி பார்க்குறது லாஸ்ட் மேட்ச்சு லாஸ்ட் மேட்ச்சுன்னு பார்க்குறதா இல்லை ஒரு டீம் கப் அடிக்குமான்னா நான் யோசிக்கிறதே இல்லை பாஸ். இப்போ கூட என்கிட்ட கேட்டுருக்காங்க இந்த டீம் ஜெயிக்குமா சார்? நீங்கள் இந்த பர்முடேஷன் காம்பினேஷனில் போகிறதே எனக்கு புரியாது சார். நான் ஒரு வேலைக்கு போகிறேன்னா நான் படிச்சிட்டேன், எனக்கு குவாலிஃபிகேஷன் இருக்குது, நான் இன்டர்வியூவில் கரெக்டாக ஜெயிப்பேன் அப்படின்னு நான் போவேனே தவிர, ஒருவேளை மேனேஜர் வந்து அவருடைய சித்தப்பா பையனுக்கு கொடுத்துட்டாருன்னா இந்த ஜாபு, அதுக்கேற்ற மாதிரி நான் பேசாமல் ஒரு பிஎம் கிட்டேருந்து ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கி போட்டால், இல்லை ஒரு எம்எல்ஏட்ட வாங்கி போட்டு இவ்வளோ நான் யோசிக்க ஆரம்பிச்சேன்னா எனக்கு அது கிடைக்க என்ன கிடைக்காது, நான் போக மாட்டேன் அப்படி. அதனால் நான் இதெல்லாம் பார்க்குறதே கிடையாது. ஒவ்வொரு மேட்ச் ஆடுறீங்களா வின் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்குன்னு ஆடணும், அவ்வளோ அப்படிதான்.
அவ்வளோதான். ஓகே. இந்த வைஸ் கேப்டன் பிரச்சனைகள் வந்து சொசைட்டில, சோசியல் மீடியாஸ்ல வந்து ஃபேன்ஸ் எல்லாமே வந்து கொந்தளிச்சதை பார்க்க முடிஞ்சது. ஹார்திக் பாண்டியாவை ஏன் போட்டீங்க? அ நல்லா கேகேஆர் டீமை வழி நடத்திட்டு இருக்கக்கூடிய ஸ்ரேயஸ் இருக்காரு, கேஎல் ராகுல். ஓகே, இந்த சீசன்ல அவர் நல்லா விளையாடல அந்த ஐபிஎல் சீசன்ல. இதுக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு முரண்பாடுகள் இருந்துச்சு ஹார்திக் பாண்டியா வைஸ் கேப்டன் வந்ததுல வேர்ல்டு கப் டி டுவெண்ட்டில. அதுல உங்களுக்கு ஏதாவது ஒப்பீனியன் இருக்குங்களா சார்?
ஹர்திக் பாண்டியா கிட்ட உங்களுக்கு தனியாக முரண்பாடு இருக்கலாம், அவருடைய ஆட்டிடியூட்ல இருக்கலாம், அவர் பெரிய ஆள் அதெல்லாம் இருக்கலாம், ரைட்டு.
ஆமா.
ஜிடின்னு ஒரு டீம் ஆரம்பிச்சு அது கேப்டன் பண்ணி ஃபஸ்ட்டு வருஷமே சாம்பியன்ஷிப்பு, நெக்ஸ்ட்டு வருஷம் ரன்னர் அப்பு.
ஆமா. சாம்பியன்ஸ் ரெண்டாவது ஃபைனல்
அப்போ அதில் என்ன கிரீவன்ஸு? அந்த டீமை ஒரு புது டீமை கொண்டு வந்து ஒருத்தர் கேப்டன்சியில் இப்படி வச்சிட்டாருன்னா அவர் கேப்டன்சி சரக்கு இருக்குன்னு ஒத்துக்கணும் இல்லை?
ஒத்துக்கணும் சார்.
உடனே யாருமே லைஃப்பில் ஃபெயில் ஆகக்கூடாதுன்னா நம்ம கூட நாலு வயசில் ரெண்டு வயசில் நடக்க கற்றுக்கணும். இப்போ ஒரு நாற்பது வயசில் கீழே விழுந்தப்புறம் என்னடா அறிவு இல்லை, இவ்வளோ நாளாக நடந்துன்னு போய் விழுறானு எல்லாரும் விழுவாங்க. அது ஒன்றும் பண்ண முடியாது.
கண்டிப்பா சார்.
அதனால் இந்த குறை சொல்கிறது எனக்கு எனக்கு ஒத்து நான் அதில் ஒத்து வரல. டெஃபினட்டாக ஹர்திக் பாண்டியாவுக்கு பயங்கர பிரெயின்ஸ் இருக்குது, அவர் நல்லா கோஆப்ரேட் பண்ணுவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆட்டிடியூட் விட்டுருங்க பாருங்க, ஆட்டிடியூட் ஆட்டிடியூட் பார்த்துருந்து யாரையுமே பிடிக்காம போயிடும். நம்ம cricket தானே பார்க்க போகிறோம், என்ன நான் சைக்காலஜிஸ்ட் தான், நம்ம எப்படி எப்படி நடந்துக்கிறாரு, இவர் சூயிங்கம் சாப்பிட்னு இப்படி வராரு, சூரியகுமார் அது இப்படி வராரு, என்ன இவர் சூயிங் பார்ட்டிக்கு வராரா, ரேம்ப் வாக்கிங்க்கு வராரா, cricket ஆட வராரா, அடிக்கிறாரு சிக்ஸு.
<laughs>
இப்போ எது முக்கியம் உங்களுக்கு? விவியன் ரிச்சர்ட்ஸ் அப்படி தான் வருவார் நடந்து, அதே மாதிரி இவரும் வர்றாரு. ஸோ டெஃபினட்டாக வைஸ் கேப்டன்லாம் அவருக்கான தகுதியெலாம் இருக்குது. இந்த ஆட்டிடியூட், அவர் எப்படி நடந்துப்பார் ரோஹித் சர்மா, அவர் கை காமிச்சாரு கால் காமிச்சாருலாம் பார்த்துருந்தோம் கிரிக்கெட்டே விட்டுருவோம் நம்ம, இதையே பார்த்துன்னு இருப்போம் நம்ம.
கரெக்ட். கரெக்ட் தான் sir. So world cup squad அறிவிச்சதுக்கு அப்புறம் கோலி, பூம்ரா இவங்க ரெண்டு பேர், கோலி, பூம்ரா, ஜகல் இவங்க மூணு பேரோட பிளேயை தாண்டி வேற யாரும் டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. ரோஹித் சர்மா இருக்கட்டும், ஹார்திக் பாண்டியா, மற்ற சூரியகுமார் யாதவ் ஒரு சில மேட்ச் அடிக்கிறாங்க, பந்தா இருக்கட்டும், ஜெய்ஸ்வால் அவர் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி கொடுக்குறாரு. ஸோ அந்த ஒரு என்ன சொல்றது, பிளேயர்ஸ் ஆடியன்ஸ் எல்லாத்துக்குமே இந்தியா வின் பண்ணிருமா அப்படிங்கிற ஒரு டவுட்டும் மனசுக்குள்ள வருது. நீங்க என்ன சார் யோசிக்கிறீங்க இந்த பிளே?
ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். நான் டவுட்டே பண்ண மாட்டேன். நான் என் ஆடுற டீமுக்கும் ஜெயிக்கணும் தான் ஆடுவேன். நான் பார்த்து இந்தியானா இந்தியா ஜெயிக்கணும் தான் நான் இருப்பேன்.
<laughs> Okay sir.
CSK ஜெயிக்கணும் தான் நான் பேசுவேன். எனக்கு பிடிச்ச டீமு. அண்டு சும்மா விஷயம் இல்லாமல் நம்ம ஒன்றும் சப்போர்ட் பண்ணலையே, ப்ரூவ் பண்ணிட்டாங்கல்ல.
ஆமா, ஆமா சார். ஆமா.
ஸோ நீங்கள் சொல்கிற பிளேயர்ஸோடைய லேட்டஸ்ட் ஃபார்ம் பார்க்கவே பார்க்காதீங்க. லேட்டஸ்ட்டு ஃபார்மை பார்த்துட்டு அப்படி பார்த்தா நீங்கள் ரிங்கு சிங்கை பேசக்கூடாது, ரிங்கு சிங் ஏன் எடுக்கலன்னு. நட்ராஜனும் not at his best, but அர்ஷ்தீப்போடு Natarajan best, better better.
Correct sir.
அவர் மாதிரி யார்கர்ஸ் போகிறதுக்கு ஆளே இல்லை.
ஆமா.
பும்ராக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரே ஐடியல் போலர் என்னை பொறுத்த வரைக்கும் நட்ராஜன் தான். லெஃப்ட் ஆர்ம்ல யார்கர் போடுறாரு, அவர் நல்லா போடுறாரு.
ஸோ இப்போது நான் அப்புறம் யோசித்தேன், இவர் இல்லையே அவர் இல்லையேன்னு பேசியிருந்தோம்னா நூற்றி ஐம்பது கோடியில் பதினஞ்சு பேர் எடுக்கும்போது எவ்ரி டென் க்ரோர்ஸுக்கு ஒருத்தர் எடுக்கிறோம்.
ஆமா, ஆமா.
இப்போ அதில் இல்லாததான் நிறைய இருக்கும்.
கரெக்ட்.
இருக்கிறதுல இவர் வேஸ்ட்டு, இவர் ஏன் எடுத்தாங்கன்னு எனக்கு புரியல, not qualified வேணால் பேசலாமே தவிர நம்ம விட்டுறணும். ஃபிஃப்டீன் எடுத்தாச்சு, இதில் ஒரு பெஸ்ட் லெவன். இப்போ பெஸ்ட் லெவன் நான் ஒரு நூறு பேர் போட சொல்கிறேன் எழுதி, எல்லாரும் ஒரே நூறு லெவனை போட்டுருவாங்களா? கிடையாது. அது ஒப்பீனியன்ஸ் மாறினே தான் இருக்கும். அதை நம்ம பார்த்தோன்னா cricket ஆட முடியாது. இருக்கிற டீம் is good. அந்த ஃபிஃப்டீனும் ஏற்கனவே டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ப்ரூவ் பண்ணவங்க தான். அந்த ஃபிஃப்டீனில் எல்லாருமே ஏதாவது ஒரு கேமில் ப்ரூவ் பண்ணவங்க தான். ஸோ அந்த க்ரெடென்ஷியல்ஸ் பார்த்து குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்கள தான் எடுத்திருக்காங்க. ஸோ நம்ம குறை குறை சொல்லிகிட்டே இருக்க முடியாது, பார்த்துட்டே இருக்க முடியாது. குறை இருக்கிற team is a good team.
Super sir. So இந்த லெவன்ஸ்ல வந்து ஓப்பனிங், மிடில் ஆர்டர் அ இதுலலாம்
ஷுவராக ஜெய்ஸ்வால் கண்டிப்பாக ஓப்பனிங் பாஸ். ஏன்னா லெஃப்ட் ஹேண்டர் டாலாக இருக்கார், காலை வச்சு வச்சு அடிப்பார், ஃபியரில் நம்ம ஆடுறாரு.
ஆமா. ஃபியரே இல்லாம ஆடுறாரு.
கூட வந்து it can either be Rohit Sharma or Virat Kohli, யார் வேணா இருக்கலாம்.
ம்.
ஓகே, சம்டைம்ஸ் சூரியகுமார் யாதவே கூட வரலாம். ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு சிக்ஸ் ஓவர்ஸ் மேட்டர்ஸ் அப்படின்றதுனால நான் கூட ஃபன்னியாக சொல்லுவேன், சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் தோனியே வந்துடலாம்.
ஆமா, ஆமா.
ஏன்னா ஓடுறது ப்ராப்ளம்னா சிக்ஸ் அடிக்கிறது அவருக்கு கை வந்த கலை.
கரெக்ட்.
ஏன்னா அங்கே சிக்ஸ் அடி பார்க்கவே முடியல பவர் பிளேயில். அப்போ வந்து தோனி வந்தாருன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நமக்கு தேவை ஒரு ஏழு எட்டு சிக்ஸு போருமே, அடிச்சுட்டு வர யார் போட்டாலும்.
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி. ஸோ ஓப்பனிங்கில் டெஃபினட்டாக it should be Rohit Sharma and Jaiswal. அதில் ஒன்றும் குழப்பம் இருக்காது. ரைட் லெஃப்ட்டில் என்ன அட்வான்டேஜ் உங்களுக்குன்னா, முதல் ஆறு ஓவர் ஏற்கனவே ஒம்பது பேர் கிட்ட வைக்கணும். ரைட் லெஃப்ட்னா ரைட்டுக்கு ஒரு ஒம்பது, லெஃப்ட்டுக்கு ஒரு ஒம்போதுன்னு வே மாற்றி வைக்கணும் வேறு. ஸோ இவ்வளோ தலைவலி இருக்குது போல இருக்குது. ஸோ ரைட் லெஃப்ட் நம்ம வந்து நிறைய லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்கிறதுனால ஒரு ரைட் ஒரு லெஃப்ட்னு ஆல்டர்னேட் பண்ணி பண்ணி அனுப்புவாங்க. ஸோ that இன்னும் பெரிய தலைவலி எக்ஸஸ் ஆட் ஆகும் போலிங் டீமுக்கு.
சிவம் துபே அ ஷூரா இருப்பார் இல்லைங்களா சார்?
இருப்பார், ஷூராக இருப்பார். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ஃபுட்டில் போகிறதுக்கே பயப்படுறாங்களே வேர்ல்டு எல்லாரும்.
ஆமா, ஆமா.
காலை முன்னாடி வச்சாருன்னா சிக்ஸு, பட் பேக் ஃபுட்டில் அவரை ஹரி பண்ணி வச்சா தப்பாக ஆடுறாரு.
சிக்ஸ்.
அந்த ப்ராப்ளம் நிறைய அங்கே ஃபேஸ் பண்ணுவார். ஏன்னா பால் நின்று கிளைம் ஆகும் மேலே.
ஆமா.
West Indies wickets, American wickets தெரியாது. வெஸ்ட் இண்டீஸ் விக்கெட்ஸில் கொஞ்சம் போடுற பேஸோட கொஞ்சம் கம்மியாக மேலே வரும். அந்த மாதிரி பால் வந்து அவர் கஷ்டப்படுவார். அதை ஓவர் கம் பண்ணிடுவார். ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓவர் கம் பண்ணிட்டார், இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஓவர் கம் பண்ணணும்.
ம், ம், ம். இப்போ கண்டிப்பா நம்ம எல் எ லெவன்ஸ்ல இருக்கிற எல்லாரையுமே வந்து நம்ம நம்பி தான் ஆகணும். ஆனா இந்த ஒரு பிளேயர் அ இம்பாக்ட்ட கிரியேட் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு நீங்க கெஸ் பண்ற பிளேயர் யார் சார் இந்த லெவன்ஸ்ல? பேட்டிங்லயும் சரி, பவுலிங்லயும் சரி. சரி.
விராட் கோலி வந்து அல்டிமேட்.
ஆமா.
ஏன்னா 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 நீங்கள் நீங்கள் வந்து இந்த ஸ்லோ ரன் ரேட் இதெல்லாம் நம்ம ரொம்ப சிரிப்பு வருது.
ஆல் டைம் அது.
இதெல்லாம் சொல்கிறவங்களாம் சொல்கிறவங்க வந்து அறுபது ஓவரில் முப்பத்தாறுன்னு அடிச்சவங்களாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து என்ன cricket இது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன மாதிரி பிச் கண்டிஷன்ஸு, மொத என்ன டென்ஷன் இருக்குன்னு கொஞ்சம் யோசிக்கணும். அதில் Virat Kohli somebody who's proved in all formats.
ஆமா.
நான் எப்பவுமே சிரிச்சுனே சொல்லுவேன், போன வருஷத்துக்கு முந்தின வருஷமா தீபாவளியே இருந்திருக்காது கோலி இல்லைன்னு அந்த ஒரு நாள் ஆடினார் பாகிஸ்தானோட.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி cricket ல நம்ம விவியன் ரிச்சர்ட்ஸை ஏந்து நின்று கை தட்டுவார்.
ஆமா.
அந்த மாதிரிலாம் பார்க்கவே முடியாது. நீங்கள் சிங்கிள் ஹேண்டடாக ஒருத்தர் மேட்சை வின் பண்ணி கொடுக்குறாரு, ஒரு டஃபஸ்ட் டீம், ஒரு டஃபஸ்ட் ஆஸ்கிங் ரேட்டில்.
உண்ம.
ஸோ அவங்கெல்லாம் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அவர் ரோ ரோ கேஎல் ராகுல், ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ் இவங்கெல்லாம் பியாண்ட் அவுட் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. டஃபஸ்ட் கண்டிஷன்ஸில் இன்ஜுரியோட எல்லாம் ப்ரூவ் பண்ணப்புறம் இப்போ கடைசி ரெண்டு மேட்ச் அவர் சரியா ஆடலையே.
ம்.
அவர் கூட மூணு ஜீரோ அடிச்சோடனே சூரியகுமார் யாதவ் ஃபர்ஸ்ட் பால் அடிச்சோடனே சூரியகுமார் யாதவ்லாம் போட்டாங்க. அதெல்லாம் ரைட்டு, ப்ரூவ் பண்ணிட்டாங்களே எல்லா கண்டிஷனும். அப்புறம் வந்து அடிச்சிட்டாரு. இப்போ ரீசெண்டாக ஒரு செஞ்சுரி அடிச்சார், ஹாம்ஸ்ட்ரிங் ப்ராப்ளமோட டஃபஸ்ட் சேலஞ்சிங் விக்கெட்டில் அடிச்சார். அதனால் இன்பில்ட்டாக பொட்டன்ஷியல் டெரிஃபிக்காக இருக்கிறவங்க இந்த இந்த ஆர்குமெண்ட்டுக்கே வரக்கூடாது. அவங்களாம் எடுத்துன்னு வரக்கூடாது. மீதி பேர்லாம் எடுத்துன்னு வாங்க. ரிஷப் பண்ட் செகண்ட் லைஃப் வந்து அடிக்கிறாரு, சிக்ஸ் சிக்ஸ் அடிக்கிறாரு.
ம்.
அப்போ அப்போ நீங்கள் ஒத்துன்னானும் பெரிய கிரிக்கெட்டர்.
செம்மையா அடிக்கிறாரு. ஆமா, ஆமா. உண்ம சார். சார் அப்படி பார்க்கும்போது இன்னும் தொடர்ச்சியாக நாலு வருஷம் அடுத்து டெஸ்ட் சாம்பியன் வருது. திருப்பி வந்து டி டுவெண்ட்டி வருது, ஓடிஐ வருது. நாலு வருஷம் கன்டினியூஸா back to back world cup வருது. இந்தியன் டீம் எந்த அளவுக்கு தயாரா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்தியன் டீம் வந்து ஜெயிக்கிறாங்களா, கப் அடிக்கிறாங்களா, ரிசல்ட்டு கடைசி நாள் சொதப்பிடுறாங்களா எல்லாம் சொல்லலாம். மீதி வேர்ல்டில் இருக்கிற எல்லா டீமுக்குமே இந்தியாவோட ஆடுறதுன்னா ஒரு ரெண்டு ஹவராவது தூக்கம் போகும் முந்தின நாள் நைட்டு.
கண்டிப்பா யோசிப்பாங்க.
அது போகிறோம். நம்ம ரிசல்ட்டை பார்த்துனே இருக்க முடியாது பாஸ். இப்போது சைக்காமல் ஒரு பத்து மேட்ச் ஆட்டு பதினோராவது மேட்ச் ஜெயிச்சிட்டோன்னா தூக்கம் வருமா நமக்கு? ஓசியில் அடிச்சிட்டானுங்க, எல்லா மேட்சும் சொதப்பினானுங்க, கடைசியில் கோழி மாதிரி ஒரு டீம் மாட்டுச்சுன்னுவாங்க. அந்த ஒன் பேட் டே என்றைக்குன்னு நமக்கு தெரியாது. வேர்ல்டு கப்பை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ நான் எப்படின்னா cricket டை பெஸ்ட்டாக ஆடும். இப்போ நான் டாக் ஷோ போகிறேன்னா நான் உயிரை கொடுத்து என் பெஸ்ட்டை பண்ணுவேன். அவங்க சிரிக்கிறாங்க சிரிக்கலன்றது எனக்கு கவலை கிடையாது. நான் சைக்காமல் பேசி சம்டைம்ஸ் சிரிப்பாங்க, அதுக்கு நான் சந்தோஷப்பட்டுக்க முடியாது. நான் சூப்பராக பேசிட்டு உம்முன்னு இருப்பாங்க, பரவாயில்ல, என்னோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் நான் என்னோட பெஸ்ட்டை பண்ணேன்.
ம்.
ஸோ நம்ம இந்த இந்த அன்டியூவாக ரிசல்ட்டை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ரிசல்ட்டுனால இப்போ கேப்டன்லாம் கிரீடம் வச்சுன்னு உள்ள வர போகிறது இல்லை. என்றைக்குமே டாப் கிளாஸ் குவாலிட்டி cricket ஆடணும். இவங்க தான் பெஸ்ட்டு இந்த மாதிரி ஃபார்மேட்லாம் சொல்லிகிட்டே இருக்கணும். அவங்க கப்பு ஏன் அடிக்கலன்னு தெரில, அது பேசினாலே நமக்கு ஜெயிச்சிட்டோம்.
ஆமா, ஆமா.
விஸ்வநாத்ன்றவர் நைன்டி செவன் எனக்கு குரு cricket டில் காட் மாதிரி.
ம்.
நைன்டி செவன் not out அடிச்சார் செப்பாக்கில் வெஸ்ட் இண்டீஸோட. அந்த ninety seven not out Indians அடித்த மொத்த செஞ்சுரிஸோட எப்போ பார்த்தாலும் பேசப்படுற நாக் அதுதான்.
வா!
அவர் நூறு அடிச்சிருந்தா கூட பேச மாட்டாங்க.
ஆமா.
அந்த அச்சீவ் பண்ணாததை இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நாக் பார்க்க முடியாது. ஏன்னா மூஞ்சி நேரம் வருது பால், ஏற்று ஏற்று ஏற்றுறாங்க வெஸ்ட் இண்டீஸ். அதில் தனியாக நின்று டெய்லண்டர்ஸ் வச்சு நைன்டி செவன் not out அடிச்சார்.
வா!
அது Don Bradman ninety nine point nine nine அது ஆவரேஜ், ஹண்ட்ரட் கிடையாது.
ம்ஹ்ஹ்ம்.
ஆனால் அதை பேசினே இருப்பாங்க, உங்களுக்கு மைண்ட் விட்டு அது போகாது.
பேசிட்டு இருப்பாங்க.
என்னோட குருநாதர் V V Kumar five ninety nine first class wickets, six hundred எடுக்கலைன்னா கூட ஃபைவ் நைன்டி நைன் தான் பேசுவீங்க. பாட்டா ஷூ மாதிரி முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நைன் நைன்ட்டி ருபீஸ்ன்னு போடுவாங்க.
<laughs>
தௌசண்ட்னு போட்டால் நீங்கள் ஐயோன்னுவீங்க, நைன் நைன்ட்டினா கம்மின்னு நினை.
ஆமா.
அது மாதிரி மோர் டாக்ட் அபவுட்டு சில விஷயங்களை அச்சீவ் பண்ணாமல் இருக்கிறது.
கம்மின்னு நெனப்பாங்க.
ஸோ அந்த ஆங்கிளில் பரவாயில்ல, கப் அடிக்கலைன்னு நான் கவலையப்படுறதில்லை. ஆடுற cricket ஒவ்வொரு மேட்சும் பார்க்குற cricket சூப்பராக இருக்கும்,
எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் ஐபிஎல் cricket ப வியூவர்ஸ வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கும். ஏன்னா, இப்போ ஒரு டூ ஃபிஃப்டி, டூ எயிட்டிலாம் நம்ம ரொம்ப சகஜமானதுக்கு அப்புறம், இப்போ நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஒரு நூத்தி நாற்பது அடிக்கிறாங்க, ஒரு நூத்தி முப்பது அடிக்கிறாங்க. அதுல சேஸ் பண்றாங்க, அதுல தோத்துடுறாங்க அப்படிங்கிற அந்த இது வந்து இன்ட்ரஸ்டிங்க குறைக்குமா? அப்படி குறைக்கும் இல்லைங்களா?
குறைக்கும். நீங்கள் சொல்ல கரெக்ட்.
ஆமா சார்.
நான் எப்பயுமே சொல்லுவேன், இந்த பாமர மக்கள் வந்து பார்க்கணும், இது ஒரு சினிமா மாதிரி மூன்றரை மணி நேரத்தில் மு முடியுது.
அ, அ.
ஸோ இந்த cricket ரொம்ப சூப்பர் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம், வரவன் டக்குன்னு ஒரு சவுண்டு, இந்த பந்து கிரவுண்ட் விட்டு வெளில போகுது, அதை பார்க்க தான் வரான்.
ஆமா.
நீங்களே வண்டி ஓட்டிருக்கீங்க பீச்சில், திடீர்னு ஒரு டென்னிஸ் பால் எவனா தூக்கி அடிச்சானே வண்டி நிறுத்திடுவீங்க. அது என்ன ஆச்சு, அது சிக்ஸா இல்லை கேட்சை பிடிச்சாங்களான்னு பார்க்குற ஒரு த்ரில் இருக்குல்ல.
ஆமா.
ஸோ நான் வருது தோனி, அப்புறம் போலார்ட், ரசல், இந்த இப்போ வந்திருக்கிற கிரிக்கெட்டர்ஸ் ரோஹித் சர்மா, இவங்க அடிக்கிற சிக்ஸரை பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட் கிளாஸாக போட்டு நாலு விக்கெட் எடுத்தாருன்ட்டு நூற்றி இருபது ஆல் அவுட்டை பார்க்க நான் வரல.
ஆமா.
நான் ஒவ்வொருத்தரும் பத்தாயிரம் ரூபா கொடுத்து வருது, இவங்க நூற்றி நாற்பது, அவங்க திருப்பி ஒன் தேர்ட்டி எயிட் ஃபார் எயிட்டுமா. ச்சே, அப்படி cricket ரசிக்க யாரும் வரல. இங்கே வர்றதே சிக்ஸர் பா ஃபஸ்ட்டு வேலை சிக்ஸு பார்க்கணும். இவங்க இரநூறு, அவங்க நூற்றி தொண்ணூறு, இல்லை two hundred one for eight, அதை பார்க்க தான் வராங்க. ஆனால் அதுக்குன்னு போலரை வந்து போட்டு மெதிகிற மாதிரி ஆகிடக்கூடாது.
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன், ஒரு பவுன்ஸ் இருக்கணும், ஒரு மினிமம் டேர்ன் இருக்கணும், போலருக்கு ஒன்று இருக்கணும், பேட்ஸ்மேனுக்கு ஐயோ ஐயோ இதில் ஆடவே முடியாதுன்ற மாதிரி இல்லாமல் ஒரு பிளேயபிளாக இருக்கணும்.
ஆமா, ஆமா.
ஸோ ரெண்டு பேருக்கும் அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருந்து ஸ்போர்ட்டிங் விக்கெட்டாக இருந்தால் அது வந்து க்ரௌடுக்கு என்ஜாயபிளாக இருக்கும்.
ஆர்சிபில ஒரு ஒரு வருத்தம் இருக்கு. கோலி இவ்வளவு வருஷமா விளையாண்டுட்டு இருக்காரு. ஆனா ஒரு கப்பு இல்ல அப்படிங்கிற மாதிரி. அதே வருத்தம் நம்ம இந்தியன் டீம்லயும் இருக்கு. ரோஹித், அ கோலி இவங்க காம்பினேஷன்ல இப்போ வரைக்கும் ஒரு கப் கூட அடிக்கவே இல்ல. ஏன்னா வயசும் ஆயிருச்சு. அடுத்து யங் பிளேயர்ஸும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களோட டேலண்ட்ட. இதுக்கப்புறம் ட்ரை பண்ணலாமா? இல்ல யங்ஸ்டர்ஸ்க்கு வழி விட்டுறலாமா? அப்படிங்கிற ஒரு கோல் கேள்வியும் இருக்குங்க சார். அதுக்கு உங்களோட
இல்லை, இந்த வேர்ல்டு கப்பில் அவங்க இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த கண்டிஷன்ஸ் ரொம்ப கஷ்டன்ற நான் திருப்பி திருப்பி.
ஆமா.
இப்போ நீங்கள் ஒருத்தர் நல்ல ஃபார்மில் வந்து அஷுதோஷ், சஷாங்க் அந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் நல்லா ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே எடுத்துன்னு போனீங்கன்னா அங்கே கண்டிஷன்ஸ் வேறு.
ம்.
நான் இப்போ சொல்கிற பிரச்சனை எங்கே தெரியும் உங்களுக்குன்னா, முதல் பவர் பிளேயில் நம்ம விக்கெட் லூஸ் பண்ணாமல் ஆடுறோமா இல்லையான்னு நீங்கள் பாருங்கள்.
ஆமா.
அது நீங்கள் பார்க்கும்போது என்ன ஞாபகம் வச்சுப்பீங்க, இதுக்கு என்னடா எப்போ பார்த்தாலும் ரெண்டு விக்கெட் வந்துருது, மூணு விக்கெட் வருதுன்னு. ஏன்னா அங்கே வந்து விக்கெட்ஸ் விழக்கூடிய பாசிபிலிட்டி அதிகம் பவர் பிளேயில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் experience players who have proved really well in all formats of the game, அவங்க ஒரு ரெண்டு கோலி, ரோஹித் மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேர் அங்கே இருந்தே ஆகணும். ரோஹித் சர்மா வந்து அவர் அச்சீவ் பண்ணியிருக்கிறதுக்கு அவர் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைன்னு எனக்கு தோணுது. இந்த கப்பு இல்லைன்றது ஐயோ நான் அதை கட்சி அதை போய் விட்டனேன்னு யோசிக்க வேணாம். மௌனராகம் படம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு ரோல் வந்து மோகனுக்கு தான். அதில் காமாக பேசுகிற ரோல். திடீர்னு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கார்த்திக் வந்து பூந்து விளையாட்டு ஸ்வீப் பண்ணி போடுவார்.
ஸ்கோர் பண்ணிட்டு இருப்பாரு.
எல்லாம் அவரே தான் ரசிச்சுட்டு இருப்பாங்க. அது மாதிரி நம்ம எவ்வளோ பெருசாக பண்ணுறோம்லாம் இல்லை, அந்த இருக்கிற டயத்தில் நம்ம எப்படி வந்து மனசில் இடம் பிடிக்கிறோம்.
ஆமா, ஆமா.
ஒன்றரை ஓவர் ஒருத்தர் வராரு உள்ளுக்குள்ளே, வேறு எதுவுமே காதில் விழல, அவர் வந்துட்டு போகிறாரு, எவ்வளோ சிக்ஸ் அடிக்கிறாருன்னு பார்த்து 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 பேசினே இருக்காங்கன்னா இப்போ யோசிச்சு பாருங்கள், இம்பேக்ட் எப்படி கிரியேட் பண்ணுறோம் cricket குவாலிட்டியில்.
ஆமா.
அவ்வளோதான் விஷயம். நம்ம ரொம்ப கப்பு கப்புன்னு யோசிக்க வேணாம் அப்படிதான் நான் எனக்கு தோணுது.
ஓகே. அது பவுலிங் சாய்ஸ பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் இந்தியன் ஃபேன்ஸ்க்கு எல்லாமே கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்காங்க. ஏன்னா பூம்ராவா இருக்கட்டும், சகலா இருக்கட்டும், அ குல்தீப், அர்ஷ்தீப், குல்தீப் யாதவ் அ கொஞ்சம் ஒரு நம்பிக்கை குடுக்குற ஒரு பவுலிங் டீமா இருக்கு.
ஆர்ஷ்தீப்
அதுக்கு நீங்க உங்களோட இது என்ன?
ஆமாம் டெஃபினட்டாக பும்ரா டவுட்டே கிடையாது, world's best bowler last over.
ஆமா. ஆமா.
அவருக்கு சப்போர்ட் பண்ணுறது நட்ராஜன் இருந்தால் பெட்டர்னு சொன்னேன். பட் அர்ஷ்தீப் வந்து ஒரிஜினலாக போட்டுருந்த போலிங்கை போட்டார்னா சூப்பராக இருக்கும். அந்த வைட் யார்க்கர் சவுத் யார்க்கர் அழகாக போட்டிருந்தார்.
ம், ம். ஆ, ஆ, ஆமா.
இப்போ ரொம்ப அதை போடுறதில்ல, நிறைய ஃபுல் டாஸ் போடுறாரு. அதுவும் ஜடேஜா வந்தால் ஃபுல் டாஸ் கண்டிப்பாக போடுறாரு, அது ஏன்னு தெரில. அவரும் இந்த மோஹித் சர்மா ஜடேஜா மூஞ்சியை பார்த்தா ஃபுல் டாஸ் போடுறாங்க, அது ஏன்னு தெரில.
ஃபுல் டாஸ் போடுறாங்க.
ஸோ அவர் தான் சிப்பின் பண்ணி, ஏன்னா லெஃப்ட் ஹேண்டர் வேறு. ஸோ அவரும் பும்ராவும் தான் போடுவாங்கன்னு சிராஜை விட ஜாஸ்தி அர்ஷ்தீப்பை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணுது.
ஸ்பின்னில் சஹல் வந்து தில்லுக்காரர்.
ஆ.
நீங்கள் ரெண்டாவது ஓவரே நியூ பாலில் கொண்டு வந்து கேலே ஆடினா கூட தைரியமாக போடக்கூடிய ஒரு போலர். கான்ஃபிடன்ஸ்னா அவர் தான். எயிட்டீன்த் ஓவர் கூட ஃபர்ஸ்ட் ஓவர் கூட அப்படின்னு போடுறவர். பிட்வீன் ஜடேஜா அண்ட் அக்சரில் ஜடேஜா தான் ஆடுவார்னு எனக்கு தோணுது. அக்சர் ஆட மாட்டார்னு தோணுது. Jadeja is more accurate and Jadeja வந்து மேட்ச் வின்னர். கடைசியில் பூந்துக்குந்து அடிச்சுவார். ஸோ அது அந்த அந்த காம்பினேஷன் தான் இருக்கும்னு எனக்கு தோணுது போலிங்கை பொறுத்த வரைக்கும். ஹர்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ், டூபேல யாராவது ஒருத்தர் ஆடாமல் இருக்கலாம். அந்த மூணு பேரில் ரெண்டு பேர் ஆடியே ஆகணும் கண்டிப்பாக.
ஆமா, ஆமா. சார், அப்ப ரிசர்வ்ல வந்து நம்ம கில்லையும், ரிங்கு சிங் அ இவங்க வச்சிருக்கிறாங்க. சோ அதுக்கு ஏதாவது இருக்குங்களா சார்? அவங்கள உள்ள எடுத்துட்டு வரலாம்.
Rinku Singh is very very important because Rinku Singh மாதிரி ஒரு செல்ஃப்லெஸ் பிளேயரை பார்க்க முடியாது.
ah.
நீங்கள் ஒருத்தர் வந்து டீம் மேன் எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, அவர் ஃபீல்டிங் உயிரை கொடுத்து பண்ணாருன்னா அவர் டீம் மேன். ஏன்னா அதனால அவருக்கு ஒன்றும் கிரெடிட், அவர் ஹெட்லைன்ஸே வராது. அவர் பிரில்லியன்ட் கேட்ச் பிடிச்சாருன்னா போலருக்கு பெருமை.
ஆமா.
அவர் டாப் கிளாஸ் கேட்சை பிடிச்சாருன்னா அழிஞ்சான் பேட்ஸ்மேன். இங்கே ஒருத்தருக்கு அழிவு, அங்கே ஒருத்தருக்கு க்ளோரி. ஆனால் அவருக்கு பெருசாக பேர் வராது. நல்ல கேட்ச் பிடிச்சாருன்னு சொல்லுவாங்க. அதனால் அதனால தான் பியூட்டிஃபுல்லாக வேர்ல்டு கப்பில் கூட பெஸ்ட் ஃபீல்டருக்கு அவார்டு கொடுக்கணும்னு ட்ரெஸ்ஸிங் ரூமில் வச்சாங்க. நல்ல ஐடியா அது. அதனால் அப்படி பார்க்கும்போது ரிங்கு வந்து தன்னுடைய தி பெஸ்ட்டை எந்த டீமுக்கு வேணால் கொடுக்கக்கூடிய ஒரு கிரிக்கெட்டர். ஹார்ட் ஃபாட் கேம் அவருக்கு cricket உள்ளே வந்தது. ஸோ அதில் ஒரு great greatness and match winner, left handed தோனின்னு சொல்லுவேன். அது லாஸ்ட் ஓவர் அமிச்சா ஸ்பெஷலிஸ்ட். நீங்கள் ஃபோர்த் ஓவர் அமிச்சு ஃபா டுவெண்ட்டி ஃபார் த்ரீனாலும் பிரில்லியண்ட்டாக அதுக்கேற்ற மாதிரி ஆடுவார். ஸோ ரிங்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தோணுது எனக்கு ரிங்கு. ஆமாம்.
தோணுது இல்லையா சார்? சோ ஹோப் எல்லாருமே ஒரு நம்பிக்கை வச்சிருக்கோம் இந்தியன் டீம் மேல. சோ இந்த டைம் கப் அடிச்சிரலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டும் இருக்கு. So thank you so much sir.
So thank you very much.
ரொம்ப நேரம் பேசணும்.
And ரொம்ப இப்போ யோசிக்க வேணாம். நல்ல கோச் ஸ்டெஃப் stephen fleming வருவார்னு எனக்கு தோணுது.
Okay sir.
அதை விட நல்ல பெட்டரான ஒரு கோச் வேணும்னா ஐசிஎஃப் ஆர் சதர்ன் ரயில்வேக்கு நம்ம போனோம்னா அவங்க கோச்லாம் தயாரிக்கிறாங்க. அந்த கோச் அந்த கோச் ஏதாவது ஒன்று வந்து அதுலேயே பிளேயர்ஸை போக சொல்லினே இருக்கலாம்.
போற போக்குல
நல்ல கோச் நல்ல கோச்சுன்ட்டு கரெக்டான ட்ராக்ல போயின்னு இருப்போம்.
கரெக்ட் இல்லையா சார்? எண்ட் வந்து செம்மையா முடிச்சிருக்கோம் sir. Thank you so much sir. Thank you.
Thank you so much. Good luck.
Thank you sir.
தன்னானே தன்னானே ரூபிலக்ஸ்.